அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பார்க்க போற பேச போற மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கையில கடந்த இரண்டு வார கால பகுதியில் ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டு பல லட்சம் உறவுகள் வந்து இன்னும் தற்காலிக முகாம்கள்ல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில இந்த தற்காலிக முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கின்றவர்களும் சரி, அதே போன்று இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சரி, இப்போ பலருமே வந்து நிவாரணங்களை வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில கடந்த இரண்டு நாட்களாக வந்து ஒரு சில செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. போலியான முறையில போலி பிரச்சாரங்களை மேற்கொண்டு மக்களிடமும் வெளிநாட்டு உறவுகளிடம், குறிப்பாக புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து அதிகளவான பணத்தை பெற்று நாங்க நிவாரணங்களை வழங்க போறோம்னு சொல்லி அவர்களை வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு போலி கும்பல் வந்து இப்போ கிளம்பி இருக்கிறதாக சொல்லி கடந்த ரெண்டு நாட்களாக வந்து சமூக வலைதளங்கள்ல பல தகவல்கள் வந்து வெளியாகி இருக்குது. எனவே இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவை தான் இன்னைக்கு நான் இந்த காணொலியில வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கட்டாயமா எல்லாத்துக்கும் இந்த விடயத்தை வந்து தெரியப்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில கடந்த இரண்டு வார கால பகுதிக்குள்ள ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டு பல லட்சம் உறவுகள் வந்து இப்போ வரைக்குமே வந்து தங்களுடைய வளமையான வாழ்க்கை முறைக்கு திரும்ப முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கையில கடந்த இரண்டு வார கால பகுதிக்குள்ள ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டு இன்னுமே பலர் வந்து தங்களுடைய இருப்பிடங்களை இழந்து, உடைமைகளை இழந்து, உறவுகளை இழந்து, தங்களுடைய வீடுகளை இழந்து நிர்கதியான நிலையில தற்காலிக முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த வகையில இதுவரைக்கும் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களை செய்திகளை வைத்து பார்க்கின்ற சந்தர்ப்பத்துல இலங்கையில கடந்த இரண்டு வார கால பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்குனால வந்து கிட்டத்தட்ட ஆறுநூறுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் பதிவாயிருக்கிறதாக வந்து நம்மளால சொல் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாம இதுவரைக்குமே வந்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து காணாமல் போயிருக்கிறதாகவும் அவர்களை தேடுகின்ற நடவடிக்கை வந்து துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. ஆனா இப்போ ஒரு முக்கியமான விடயம் வந்து கடந்த இரண்டு நாட்களாக வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து அதிக அளவுல பேசப்படுகின்றது, அதிக அளவுல வந்து ஷேர் செய்யப்படுகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில் ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து போலியான முறையில நாங்க நிவாரணங்களை வழங்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போலியான கும்பல் வந்து திருட்டு கும்பல் வந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறதாக சொல்லி சில தகவல்களை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. எது எப்படியாக இருந்தாலும் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த இயற்கை அனர்த்தத்தால நாடளாவிய ரீதியில பாதிக்கப்பட்ட நமது இலங்கை உறவுகளுக்கு இலங்கையினுடைய அரசாங்கமும் இலங்கை இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் முறையாக வந்து சரியான முறையில தங்களுடைய நிவாரணங்களை மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு சரியான முறையில சரியான இடத்துக்கு கொண்டு போயிட்டு சேர்த்து கொண்டிருக்கிறது மட்டும் இல்லாம உலக நாடுகள் பலவும் இணைந்து இப்போ இயற்கை அனர்த்தத்தால இலங்கைக்குள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து தங்களுடைய உதவிகளை வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. அது பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, பண உதவியாக இருந்தாலும் சரி, இப்படி பல நடவடிக்கைகளை வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இலங்கைக்கு சுற்றுலா வந்த சுற்றுலா பயணிகளும் கூட கடந்த நாட்களாக வந்து இந்த வெள்ளப்பெருக்கு இடம்பெற்ற பகுதிகளிலையும் சரி, அதே போன்று மண் சரிவு இடம்பெற்ற பகுதிகளையும் சரி, மீட்பு நடவடிக்கைகளுக்காகவும் அதே போன்று இடம்பெற்ற இந்த ஆஹ் அசம்பாவிதம் அப்படி இல்லாட்டி உடைமைகளை வந்து சரியான முறையில மீட்டெடுப்பதற்கு வந்து வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணிகளுமே வந்து உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த செய்திகளை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிற அதே தருணத்துல இலங்கையில் இருக்கக்கூடிய பல திருட்டு கும்பல் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்களா இருந்தா, இலங்கையில இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு வந்து நாங்க நிவாரணங்களை சேகரிக்கணும்னு சொல்லி இலங்கையில இருக்கக்கூடிய சகல நகரங்கள்லயுமே வந்து ஒரு குடையை வச்சுக்கிட்டு உட்காந்துடுறாங்க. அவங்க கிட்ட சரியான முறையில உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணங்களும் இல்ல, சரியான தரவுகளும் இல்ல. இப்படி இருக்கிற நிலையில மக்களிடமிருந்து சேகரிக்கப்படுகின்ற நிவாரணங்களை வந்து அவர்கள் வந்து அவர்களுடைய சொந்த தேவைக்கு பயன்படுத்தப்படுகிறதாக சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டிருக்குது. நீங்க இந்த நேரத்துல ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். சரியான முறையில சரியான தரவுகளோட மக்களிடமிருந்து சேகரிக்கப்படுகின்றவர்கள் நான் ஒருபோதும் குற்றம் சாட்டல. அதுலயுமே வந்து சரியான முறையில சரியான தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட நிவாரணங்கள் வந்து சரியான முறையில இடத்துல போயிட்டு ஆஹ் ஒப்படைக்கப்பட்டிருந்தாலும் சிலர் வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இலங்கையிலிருந்து வெளிநாட்டுல வந்து இப்போ வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பல வெளிநாட்டு உறவுகள்கிட்டையும் அதே போன்று புலம்பெயர் தமிழர்கள்ட்டையும் அதே போன்று இன்னும் பலர்கிட்ட வந்து அதிக பெருந்தொகையான லட்சக்கணக்கான பணத்தை வாங்கி பொருளை வாங்கி அவர்கள் வந்து கொள்ளையடிக்கிறதாக சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டிருக்குது. அப்ப இது தொடர்பாக நான் தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல எனக்குமே வந்து பல தகவல்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலுமே கடந்த சில நாட்களாக வந்து இலங்கைக்குள்ள இந்த ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு வந்து பலரும் வந்து பொய்யான முறையில போலி பிரச்சாரங்களை மேற்கொண்டு பல தக நிவாரணங்களை பெற்றுக்கொண்டு சரியான முறையில உரிய நபர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்காம இவர்கள் வந்து கொள்ளையடிக்கிறதாக சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இப்போ இதற்கு முன்னர் இலங்கையில இருந்த அரசாங்கங்களை விட இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து ஒரு முறையான ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இலங்கைக்குள்ள இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு ஏதாவது உதவிகளை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களாக இருந்தா இலங்கையினுடைய அரசாங்கத்துக்கு கீழே வந்து ஒரு சரியான முறையில முறைப்படுத்தப்பட்ட வங்கி கணக்கு திறக்கப்பட்டிருக்குது. அதுல வந்து உங்களுடைய ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி, உங்களால எவ்வளவு முடியுதோ அந்த வங்கி கணக்குக்கு நேரடியாக அனுப்ப முடியும்னு சொல்லி அது தொடர்பான வங்கி கணக்கு இலக்கங்கள் கூட வந்து செய்தி ஊடகங்களையும் சமூக வலைத்தளங்களையும் பிரச்சாரப்படுத்தப்படுறதை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே நீங்க உதவி செய்யணுமா இருந்தா அந்த மாதிரி ஒரு அமைப்புக்குள்ளாக வந்து நீங்க உதவிகளை செய்தீங்களாக இருந்தா சரியான முறையில சரியான நபர்கள்ட்ட வந்து போய் சேரக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க நேரடியாக வந்து இந்த உங்ககிட்ட வந்து உதவி கேட்கக்கூடியவர்கள்ட்ட வந்து, அதாவது நாங்க வந்து இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட நமது உறவுகளுக்கு வந்து ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லி உங்ககிட்ட யாராவது உதவி கேட்பாங்களா இருந்தா அவங்க கிட்ட நீங்க கேட்க வேண்டிய முதலாவது தரவு தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த பிரதேசத்துல இந்த இயற்கை அனர்த்தம் இடம்பெற்றிருக்குது, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இவர்கள் இப்போ எங்க தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து ஒவ்வொரு பிரதேச மட்டத்திலையும் இருக்கக்கூடிய அந்தந்த கிராம சேவகர் பிரிவுகள்ல வந்து தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்குது. எனவே நீங்க அவங்களூடாக தகவல்களை பெற்றுக்கொண்டு நீங்க உதவி செய்யணுமாக இருந்தா சரியான முறையில சரியான நபர்கள் ஊடாக வந்து நீங்க வந்து உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாம நேரடியான போலியான பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொண்டு ஆஹ் நாங்க வந்து நிவாரணங்களை வழங்க போறோம்னு சொல்லி ஆஹ் உங்ககிட்ட யாராவது உதவி கேட்பாங்களா இருந்தா தயவு செய்து உங்களுடைய பணத்தை கொடுத்து ஏமாறாங்க. குறிப்பாக புலம்பெயர் தமிழர்கள் வடக்கு கிழக்குல தான் இந்த செயற்பாடுகள் வந்து அதிக அளவுல இடம்பெறுகிறதாக சொல்லி நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக வந்து இந்த முறை வந்து மண் சரிவுனாலையும் வெள்ளப்பெருக்குனாலையும் அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டு தங்களுடைய வளமையான வாழ்க்கை முறைக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் திரும்பி மீண்டும் திரும்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற நிலையில ஆஹ் இந்த ரெண்டு நாட்களாக வந்து அதிகளவான மழை வீழ்ச்சி வந்து பதிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக வந்து வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து அறிவுறுத்தி இருக்கிறாங்க. எனவே தயவு செய்து ஆஹ் இப்படியான நிலையில இருக்கக்கூடியவர்கள் வந்து ஆஹ் நிவாரணங்களை வழங்கணுமாக இருந்தால் சரியான முறையான முறைப்படுத்தப்பட்ட அமைப்புகளூடாக வழங்குறது வந்து ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ ஒவ்வொரு பிரதேசத்திலையும் ஒவ்வொரு நகரங்கள்லையுமே வந்து நிவாரணங்களை சேகரிப்பாங்களா இருந்தா அவங்க கிட்ட நீங்க சரியான முறையில தரவுகளை பெற்றுக்கொண்டு நீங்க உங்களுடைய நிவாரணங்களை அவங்க கிட்ட கையளிப்பீங்களாக இருந்தா அவங்க வந்து சரியான முறையில கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா போலியான பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொண்டு நிவாரணங்களை சேகரிக்கிட்டு இருந்தது எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அவர்களுக்கு நீங்க எந்த ஒரு உதவிகளையும் செய்யாதீங்க. அதே மாதிரி இப்படி யாரும் செயல்படுவீர்களாக இருந்தா தயவு செய்து அவர்கள் தொடர்பான தகவல்கள் வந்து உடனடியாக போலீஸ் நிலையத்துக்கு அறிவிக்குமாறு வந்து போலீஸ் திணைக்களமுமே இப்ப வந்து தகவல்களை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. எனவே இந்த செய்திகளை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருந்தது. தயவு செய்து இந்த தகவல்களையும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவாகத்தான் இந்த பதிவு இருக்குது. நான் இந்த நேரத்துல ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தியாகணும். உண்மையிலேயே உணர்வு பூர்வமாக செயல்படுகின்றவர்களுக்கு இந்த நேரம் மனப்பூர்வமான இதயம் கனிந்த நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்றதோட போலியான பொய்யான செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றவர்களை வந்து நீங்க தான் சமூகத்துக்கு அடையாளம் காட்ட வேண்டிய தேவை உங்க ஒவ்வொருவருக்கும் இருக்குது. சோ சரியான முறையில சரியானவர்களுக்கு இந்த நிவாரணங்கள் போயிட்டு சேரணுமாக இருந்தா இந்த செயற்பாடை வந்து நீங்க சரியான முறையில செய்ய வேண்டியது உங்க ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்குது. எனவே